மக்களே, பிக் பாஸ் லைவ்ல கேப்டன் கமருதீனுக்கு பிக் பாஸ் வந்து வரிசையாக Class எடுத்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார். அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து அரோரா மற்றும் கமருதீன் பேச்சுவார்த்தை நடந்தது, அந்த பேச்சுவார்த்தையோட முடிவு என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். திவ்யா மற்றும் விக்ரம் நடுவில் நடந்த பேச்சு, அதுக்கப்புறம் என்ன சேச்சி சரியில்லையே, கொஞ்சம் வேற மாதிரி பார்க்குறாங்களேன்ற மாதிரி பார்வதி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பம் பண்ணீங்கன்னா கண்டென்ட் லைக்கும் ஐப்பம் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன ப்ரோ செகண்ட் ப்ரோமோ போடவே இல்லைன்னா ஆல்ரெடி அந்த கண்டென்ட்டை தான் நம்ம விரிவாக்கமாக சொல்லியாச்சு, திரும்ப எதுக்கு அதை எக்ஸ்ட்ராவாக போடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ப்ரோமோ வீடியோவே பண்ணலை. அதில் கமருதீன் டேபிள் அடிச்சு வச்சதும் தப்பு, அது அங்கே பேபி பேபின்னு சொன்னதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணது. ஸோ இதுக்கெல்லாமே கமருதீனை அப்பயே இது பண்ணியிருக்கணும். இதில் விட்டு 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 இவ்வளோ தூரம் வந்ததுக்கான காரணம் யாரு? சேனல் கொடுக்க வேண்டிய கார்டை கொடுத்துருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? கொடுக்காத கார்டெல்லாம் அப்படியே விட்டு விட்டு வச்சா அவர் மாறவே இல்லை, திருந்தவே இல்லை அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேவா? இது ஒன்று ப்ரோமோவில் நடந்த விஷயம். அடுத்து இந்த வாரம் கமருதீன் தான் கேப்டன் இல்லையா? பிக் பாஸ் வந்து கமருதீன் இந்த சட்டை நல்லா இல்லை, இந்த சட்டை நல்லா இல்லை, இது நல்லா இருக்கு, இப்படி போடுங்க, அந்த ஷூ நல்லா இருக்கு, அதை அப்படி போடுங்கன்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். என்னையா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அடுத்ததாக கமருதீன் எல்லாரையும் அந்த லிவிங் ஏரியா வர வச்சுட்டு பிக் பாஸ் வந்து பேசுறாரு. வீக் 12வது வாரத்துக்கு போனதுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வாரம் நம்ம நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படியோ கடந்து வந்திருக்கேன் சூப்பராக, ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமருதீன், ஸோ இந்த வாரத்தோட கேப்டன் யாரு? கமருதீன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு பிக் பாஸ் சில பல எச்சரிக்கைகள் கமருதீனுக்கு கொடுக்குறாரு. ஸோ கமருதீன் மைக்கை யார் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா போடணும்? கேப்டன் கமருதீன். மைக்கை ஒழுங்கா போட்டு யார் ஃபர்ஸ்ட் லிவிங் ஏரியாவுக்கு வரணும்? கேப்டன் கமருதீன். பிக் பாஸ் கூப்பிடும்போது எல்லாரும் வந்துட்டாங்களா, யார் செக் பண்ணும்? கமருதீன் அப்படின்ற மாதிரி எல்லா எச்சரிக்கைகளும், மைக்கு ஒழுங்கா போடணும், மைக்கு போட்டாங்களான்னு செக் பண்ணணும், லிவிங் ஏரியாவுக்கு ஃபர்ஸ்ட் வரணும், எல்லாரையும் வர வைக்கணுன்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே பிக் பாஸ் வந்து ஒழுங்கா இருந்துங்க கமருதீன் அப்படின்ற மாதிரி பல எச்சரிக்கைகள் கொடுத்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேயா? அடுத்து உடனே பிக் பாஸ் பேசின உடனே ரெஸ்ட் எடுக்க போயிட்டார் கமருதீன். கமருதீன் இந்த வாரம் ஃபுல்லா வேலை இருக்குது, ரெஸ்ட்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லிட்டு வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிக்குங்க அப்படின்னும் போது, ஸோ நான் இது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்தேன், இது எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக சபரிநாதன் 50% வெற்றிக்கு காரணமே அவர் தான், நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன்ற மாதிரி சபரியை பாராட்டி விட்டு, அடுத்து கனியக்கா நீங்கள் நல்லா கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, நல்லா வந்து போட்டி போட்டீங்க, அது நல்லா இருந்துச்சு, நல்ல கேம் அப்படின்றத சொல்லிட்டு டைரக்டாக டீம் பிரிக்க போனார். உடனே பிக் பாஸ் என்ன 12 வாரமாக ஜெயிச்சு இந்த கேப்டன் ஆயிருக்கீங்க, இவ்வளோண்டு இப்படியே முடிச்சிட்டா எப்படி, உங்ககிட்ட இருந்து பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது கமருதீன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஏத்தி ஏத்தி விடுறாரு. என்ன இடிக்குது பிக் பாஸ், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு ப்ரோமோக்கான செக்மெண்ட் கமருதீன் காலையிலேயே கொடுத்துட்டான். அதான் எங்களோட வேலையை நீ பார்த்துட்டுப்பா, நாங்களும் ப்ரோமோக்கு வெயிட் பண்ணிருந்தோம், என்னடா போறதுன்னு முழிச்சிட்டு இருந்தோம், நீ தான் காலையிலேயே 2 ப்ரோமோ கொடுத்துட்டுல, சூப்பர், இப்பவா அடுத்து கேப்டன்ல போய் ஏதாவது ஒரு சல சல பேர் போடுவோன்ற மாதிரி ஏத்தி விடுறாரோ அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அது வேற கமருதீன், நான் மொதல் வாரம் அந்த கத்தி குத்து டாஸ்க்ல இப்படியாச்சு, அதுக்கப்புறம் போன வாரம் அந்த எஃப்ஜே கிட்ட தோத்தார்ல, அந்த க்ளோஸா போயிட்டு ஹிஸ்ட்ரி மேட் பண்ணதுன்னு க்ளோஸா தோத்துனதெல்லாம் என் மனசுல ஒரு ஆறாத காயமா இருந்துச்சுங்க. அதை வந்து என்னால் எக்ஸ்பிரஷனா வெளிப்படுத்த முடியல. ஏன்னா நான் வந்து அழுற டைப் கிடையாது. என் மனசுக்குள்ள இருந்த குறுமுறல் சத்தத்தை பல பேர் கேட்காத அளவுக்கு நான் வச்சிட்டு இருந்தேன், நான் எக்ஸ்பிரஸ் பண்ணலன்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு ஒன்று விஷயத்த சொல்றாரு. நான் வந்து இந்த வாட்டி அட்லீஸ்ட் பெட்டர் ஹியூமனா இருக்க போறேன், எப்படி பெட்டர் ஹியூமனா இருக்க போறேன்ற மாதிரி சொன்னவொடனே பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை, டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் கமருதீன், டிசிப்ளின் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத சொல்றாரு. டிசிப்ளின் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டார். அப்ப கமருதீன் என்ன சொல்றாருன்னா, பாய் டு மேன் டிரான்ஸ்ஃபர்மேஷனா இருக்க போகுது, நான் பாயா இருந்தேன் இப்போ ஒரு மேனா மாறி இருக்கேன் அப்படின்றத கமருதீன் சொல்றாரு. நம்ம கரெக்டா இருந்தாதான் அடுத்தவனை கேள்வி கேட்க முடியாது. ஸோ நம்ம கரெக்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம கேள்வி கேட்கலாம், இல்லைன்னா நம்மளால கேள்வி கேட்க முடியாது அப்படின்றதையும் சொல்றார். ஓகேவா, கரெக்டா இருந்துட்டு தான் இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாரு கானா வினோத் எழுந்து, ஆமா சார் பார்வதி வேலை செய்யலைன்னா நீங்க வேலை வாங்கிருவீங்களா சார்? கண்டிப்பா வேலை வாங்கிருவேன் சார். ஆமா ஆமா நீங்க வேலை வாங்கிருவீங்க, நீங்க சொல்லலைன்னா கூட அவங்களே உங்களுக்கு வேலை செஞ்சிருவாங்க, வேற யாருக்குன்னா தான் பார்வதி வேலை செய்ய மாட்டாங்க, உங்களுக்குன்னா நல்லபடியா வேலை செய்வாங்கன்ற மாதிரி கானா வினோத் எழுந்து கவுண்டரை போட்டு அங்க ஒரு பக்கம் முடிச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறம் டீம் பிரிக்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட் கிச்சன் டீம் 4 பேருமே பயங்கரமா சமையல் தெரிஞ்ச நபர்கள் போட்டிருக்காரு. ஏன்னா வீட்டுக்கு வர வீட்டார்களுக்கு ருசியாகவும் நல்ல மனமாகவும் சூப்பரா சமையல் பண்ணணும்ல, அதனால கனி, திவ்யா, அமித் மற்றும் சாண்ட்ரா நல்ல செஃப், நல்ல சமையல் கொடுக்கணுன்றதுக்காக 4 டாப் கிளாஸ் செஃப்ஸை இறக்கிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றார். அடுத்து வெஷல், பார்வதி, வினோத் அண்ட் சுபிக்ஷா. இப்படிதான் இது ஆக்சுவலா நேத்தே பார்வதி கேப்டன் கிட்ட நைட் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி யார் யார் எது இதில் போடணும் அப்படின்ற டிஸ்கஷன் நேற்று நைட்டு இரவு 2 மணிக்கு மேல் நடந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம், அதையும் சொல்லிடுறேன். அடுத்து ஃப்ளோர் கிளீனிங்ல வந்து விக்கல்ஸ் மற்றும் அரோரா, நாங்கள் போன வாரம் எப்படி டான்ஸ் ஆடணுமோ அதே மாதிரி இந்த வாரம் வேலையை பார்ப்போன்ற மாதிரி 2 பேர் பேசி முடிச்சிட்டாங்க. பாத்ரூம் கிளீனிங்ல சபரி, இந்த 3 பேர் ஏதாவது ஹெல்ப்னா சபரி அந்த ஃப்ளோர் கிளீனிங் வருவார். இதுதான். அடுத்து அந்த கேப்டன் அந்த போர்டு வரும்ல, அது வந்த உடனே அமித் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கமருதனை கூப்பிட்டு போய் அந்த போர்டு வச்சு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கானா பாக்ஸும் அதுக்கப்புறம் வந்து சர்க்கிள் ட்ரம் சர்க்கிள் ஏதோ ஒன்று டிஸ்கஸ் பண்ணிருக்காரு ஃபேமிலி கூட பண்ணணுன்றது தான் இப்போதைய தற்போதைய லைவ் செக்மெண்ட். அடுத்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, கமருதீன் வந்து அரோராவோட பேர் எடுத்தார். அரோரா கூட இருக்கும்போது தான் ட்ராமா வந்து எனக்கு போச்சு, எனக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்குச்சு, அது என் லைஃபே போயிருக்க அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டுன்ற மாதிரி அரோராவை பத்தி பேசியிருப்பார். அரோரா வந்து கேட்பாங்க, என்னை பத்தி அங்க சொன்ன என்ன கதை ஏதுன்னும் போது, ஸோ இங்க பார்வதி கூட நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அரோரா கிட்ட.
அப்போ ஓப்பனாக சொல்லிடுவாங்க அரோரா, இங்கே பாரு, நீ வந்தன்றதுக்காக நான் திரும்பிலாம் வரணும்னு அவசியம் கிடையாது, நான் வரவும் மாட்டேன், நான் என் கேமை ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன். ஓப்பனாக சொல்லிச்சு, நான் என் கேமை ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன் Kamaruddin, I will focus on my game. ஆனால் உங்ககிட்ட நான் வந்து உங்ககிட்ட ஃப்ரெண்டு தான், அதனால நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நீ இதுக்கு ஒரு க்ளோஷர் கொடு, ஏதாவது ஒன்றுனா ஒரு க்ளோஷர் கொடுத்துட்டு போ. இப்போ அவங்க உன்னை பற்றி இப்படி சொல்கிறாங்கன்னா இது வந்து ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு கேட்டுக்கோ. அப்படி ஒரு ஃபீல் இருக்குன்னா அது ஒரு க்ளோஷரும் கன்க்ளூஷன் கேட்டு வாங்கிக்கோ. இப்போ நீ இதை எடுத்துட்டு போனீங்கன்னா உனக்கும் கேம் டேமேஜ் ஆகும், அவளுக்கும் கேம் டேமேஜ் ஆச்சும். இப்போ வந்து அடுத்து ஃபினாலே நோக்கி போயிட்டு இருக்கோம், கேம் முடிய போகுது. அந்த முடிய போற டைம்ல வந்து இந்த சண்டையோ சச்சரிக்கும் தேவையா? இந்த நேரத்துக்கு இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் அன்வான்டு. ஸோ அது வந்து ஏதோ ஒரு ரீதியில பாதிக்கும், ஃபினாலேல போகும்போது ஹெவியான டேமேஜ் உண்டாக்கும். அதனால ரெண்டு பேருமே தனியா உட்காந்து பேசி ஒரு கன்க்ளூஷன் எடுத்துட்டு வாங்க, இதை புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் அந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. அது கமருதீன் என்ன பண்றாருன்னு தெரியல. ஆனா அவனா அரோராவை தூக்கி எடுத்து அதில் போட்டுக்கிறது. கமருதீன் இதை பார்த்து ரெண்டு பேருக்குமே நல்லது. ஸோ ரெண்டு பேருமே கன்க்ளூஷன் பண்ணீங்கன்னா நல்ல விஷயம்ன்ற மாதிரி அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து திவ்யா வந்து இவர்கிட்ட விக்ரம் கிட்ட வீக்கெண்ட் எபிசோட்ல நடந்த அந்த பொய் மேட்ரு, ஒரு பக்கம் தலைவலி இல்லைன்னாங்களே, அதுக்கு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனும் கிளாரிட்டியும் கொடுத்துட்டாங்க. நான் கேட்ட கேள்வி என்னன்னா, கனியும் போல எஃப்ஜே போகாத போது கேட்கல, அப்ப நான் மட்டும் அந்த ஒரு ஈக்குவ இதுல தான் கேட்டேனே தாண்டி மற்றது எதுவுமே நான் பேசலை, எல்லாமே சாண்ட்ரா பேசிட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. நான் பேசின இடம் அந்த பால் மேட்டர்ல பேசினேன், இது மேட்ரு, இதை தாண்டி நான் வேற எதுவுமே பேசலைன்ற மாதிரி அங்க ஒரு திவ்யா கொடுத்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து முடிச்சாங்க. அடுத்தா சாண்ட்ராவோட நாடகம் பயங்கரமா இருக்குன்ற மாதிரி பார்வதி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து இன்னைக்கு காலைல கனியுமே அதான் ஃபீல் பண்றாங்க. காலைல வந்து போன வாரம் இருந்த சாண்ட்ராக்கு இந்த வாரம்ன்றத சாண்ட்ரா கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இனிமையா சந்தோஷமா பேசி சுபிக்ஷாக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, பயங்கரமா பேசுறாங்க, கனி கிட்ட பேசுறாங்க, திவ்யா கிட்ட பேசுறாங்க, எல்லார்கிட்டயும் ஒரு பாசிட்டிவ் வேல பேசும்போது என்னடா இது ஒரு அதிசயமா இருக்கு. சேச்சி உடனே பார்வதி கேட்ட டைலாக் தான் அமித் கிட்ட சொன்ன மாதிரி தான். என்னன்னா சேச்சி பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்றாங்க, நேற்று வரையும் அந்த அழுகை இதெல்லாம் இருந்தது, இப்போ என்னடான்னா அந்த சட்டை கூட காணோம், நல்லா பண்றாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.